Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, quality complex, first floor, Arunachalam road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad colour lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும். தனுசு ராசிக்கு
விகாரி தமிழ் வருடப்பிறப்பு பலன்கள். காலம் 14-4-2019 முதல் 13-4-2020 வரை. இதனுடன் குரு வக்ர பலன்களும் சனி வக்ர பலன்களும் விபரீதங்களை ஏற்படுத்தப் போகும் சனி செவ்வாய் சமசப்தம பார்வை பலன்களும் கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் பலன்களும் குரு பெயர்ச்சி பலன்களும் குரு அதிச்சார பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்கள் ரீதியாகவும் என்னென்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெளிவாக விளக்கமளிக்கிறார் ஜோதிட சத்குருஜி மெஹரு அவர்கள்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிடர் அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு விளம்பி வருடம் முடிந்து தமிழ் வருடமான கணித ரீதியில் 33வது தமிழ் வருடமான விகாரி வருடத்திற்கான ஒரு வருட காலத்திற்கான முக்கிய கிரக நிகழ்வு பற்றிய பலாபலன்களை கூற உள்ளேன். குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே உங்களுக்கு விரயஸ்தானத்திலே குரு இருக்கிறார், ஜென்ம சனி இருக்கிறார். உடல் நலத்தில் வந்து அச்சமூட்டும் வகையில் வந்து உங்களுக்கு சில காரியங்கள் நடக்கலாம். பிறகு 4ஆம் இடத்தில் குரு பார்த்திருக்கிறார். பிறகு இந்த ஆண்டு துவக்கத்திலேயே உங்களுக்கு குரு பகவான் வந்து தனுசு என்கின்ற ஜென்ம குரு ராமர் வனவாசம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறைவாசத்தில் இருப்பதை போன்ற ஒரு உணர்வை தந்து கொண்டிருக்கிறார். 10 நாளில் இந்த வருடம் பிறந்தவுடன் உங்கள் 22/4/19க்கு பிறகு அந்த குரு பகவான் வந்து மீண்டும் தன் பழைய இடமான 12ஆம் இடத்துக்கு போயிடுவார். 12ஆம் இடம் ஒரு வகையில் சொத்து விற்பனை செய்து சிக்கல்களிலிருந்து வெளியேறும் ஸ்தானம். உங்களுடைய 12ஆம் இடத்தில் அமர்ந்த குரு பகவானுடைய பார்வையைத்தான் சிக்கன பற்றி கொள்ள வேண்டும். அது 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தை பார்க்கிறது. 4ஆம் இடம் சொத்து விற்பனை. உங்களுக்கு வந்து அவருடைய பார்வை 6ஆம் இடத்தில் பதிவதால் கடன் நிவர்த்தி செய்தல். பிறகு 8ஆம் இடத்தில் அவர் பார்வை பதிவதால் அசிங்கம், அவமானம், மானபங்கத்திலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வருதல். பிறகு 7 நிலைகளில் நான் இந்த விகாரி வருடத்திற்கான பலாபலனை கூற விரும்புகின்றேன். அந்த 7 நிலை என்பது 1 குரு வக்ரம், 2 சனி வக்ரம், 3 மிதுன செவ்வாய், தனுசு சனி சமசப்தம பார்வை, அடுத்தது உங்களுக்கு கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் அங்கிருந்து 4-10 பார்வையாக செவ்வாய் சனி விபரீதங்களை ஏற்படுத்தப் போகிற தொழிலில். பிறகு உங்களுக்கு குரு பயிற்சி பலன் 5, பிறகு 2020 வரக்கூடிய சனி பயிற்சி, 2020 வரக்கூடிய குரு அதிச்சார பலன். இப்போது முதலில் குரு வக்ர பலனை கூறுகின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். வருகின்ற 10/4/2019 முதல் 11/8/2019 வரை 4 மாத காலத்திற்கான குரு வக்ர பலன். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு அழகாக 11ஆம் இடத்தினுடைய பவரை செய்ய போகிறார். ஒரு கிரகம் 12இலிருந்து வக்ரம் பெற்றால் அது 11ஆம் இடத்து பலனை செய்யும். அப்படி உங்களுக்கு லாபஸ்தான பலன்களை செய்ய போவதால் நிச்சயம் நீங்கள் லாபத்தை ஈட்டுவீர்கள். அடுத்த 4 மாதமான 10/4/19 11/8/19க்குள் கடந்த 6 மாதங்கள் ஏற்பட்ட பின்னடைவிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்வீர்கள். அடுத்தது சனி வக்ர பலன் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். அது 30/4/2019 முதல் 18/9/2019 வரை கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 4.5 மாத காலங்கள் ஜென்ம சனியிலிருந்து விரய சனியாக ஏற்படுவதால் சில விரய செலவுகள், உடல்நல கேடுகள், அதற்காக செலவினங்களை ஏற்படுத்துதல் நடைபெறும். அடுத்தபடியாக உங்களுக்கு மிதுனத்திலே 7ஆம் இடத்திலே செவ்வாயும் ராசியிலேயே சனியை வைத்து பார்ப்பதால் அந்த காலம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். 7/5/19 22/6/2019 வரையிலும் சனி செவ்வாய் சமசப்தம பார்வையில் சிக்கி உங்களுக்கும் உடல்நல பாதிப்பு, உங்கள் மனைவிக்கும் உடல்நல பாதிப்பு. இந்த காலகட்டத்தில் இருவரும் வண்டி வாகனங்களில் வெளியே செல்லக்கூடாது, கூடாது, கூடாது. மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பார்ட்னர்ஷிப் வகையில் சண்டை சச்சரவுகள் வரும். அடுத்தபடியாக கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் என்பதை போல் அங்கிருந்து 4ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியையும் 10ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தையும் பார்ப்பதால் தொழிலில் போட்டி, பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், தொழில் ரீதியான வழக்குகளை சந்திப்பது ஏற்படும். ஆக அடுத்தபடியாக குரு பெயர்ச்சி பலன் வரக்கூடிய 4/11/19 முதல் 19/11/2020 வரை ஒரு வருட காலத்திற்கு ஜென்ம குரு ராம வனவாசம் என்பதை போல் ஜென்ம குரு ராம வனவாசம் என்றால் இந்த காலத்தில் அது மன்னருக்கு அவருக்கு கைகேயின் சாபத்தால் ராமர் வனவாசம். நவநாகரிக வார்த்தையில் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சிறைவாசம் வரலாம். சிறைக்கு செல்லக்கூடிய அளவிற்கு ஏதாவது நிர்பந்தங்கள் ஏற்படலாம். அதனால் முன்னாடி ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்து வச்சுக்கிங்க, இது நல்லது. அடுத்தபடியாக உங்களுக்கு 2020 உங்களுக்கு சனி பயிற்சி ஏற்படுகிறது. அது ஜென்மத்திலிருந்து 2ஆம் இடத்திற்கு செல்கின்றார். வாக்கு சனி கோப்பை கலைக்கும் இருந்தாலும் 2ஆம் இடம் உங்களுக்கு ஆட்சி வீடுன்றதுனால தனம், வந்து பற்றாக்குறை இருக்காது. அது 24/1/2020 முதல் ஏற்படுகிறது. பிறகு 2020 வரக்கூடிய அதிச்சார குரு தனுசிலிருந்து மகரத்திற்கு செல்கிறார். இது ஒரு அற்புதமான பொற்காலம். கடந்த 1.5 வருட காலங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட இடர்பாடுகளிலிருந்து உங்களை தற்காத்து கொண்டு பொருளாதாரத்தை சேமிக்கும் காலம். அந்த காலத்தை சொல்கின்றேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். 29/3/2020 முதல் 1/7/2020 வரையிலுமான அந்த காலகட்டம் மிக சிறந்த பொன்கொழியும் அந்த காலம். அந்த 90 நாட்கள் உங்களுக்கு மிக சிறந்த ராஜயோகத்தை தரும். ஆக இப்படி இதுதான் 7 நிலைகளில் நான் இதுவரையிலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு விகாரி வருடத்திற்கான ஒரு வருட காலத்திற்கான பலாபலன்களை கூறினேன். இதுதான் நடைபெறப் போகின்றது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.